தேனி அருகே தனியார் கல்லூரி விடுதியில் முறையான அடிப்படை வசதிகள் இல்லாததை கண்டித்து மாணவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கொடுவிலார்பட்டியில் இயங்கி வரும் தனியார் கல்லூரி விடுதியில் அதிக கட்டணம் வசூலித்தும் அடிப்படை வசதிகள் இல்லை என்றும் உணவில் பூச்சிகள் மற்றும் சிகரெட் இருப்பதாகவும் மாணவர்கள் குற்றம் சாட்டினர். இது தொடர்பாக கல்லூரி நிர்வாகத்திடம் பல முறை முறையிட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறி மாணவர்கள் வகுப்பை புறக்கணித்து கல்லூரி முன்பு அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு காணப்பட்டது. விடுதி குறித்து கல்லூரி நிர்வாகத்திடம் புகார் அளிப்பவர்களை மிரட்டுவதாகவும் மாணவர்கள் குற்றம் சாட்டினர்.
கேர்ள்ஸ் ஹாஸ்டல், பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாருமே ஒரே தான் சார். சாப்பாடு பிரச்சனை நாங்கள் போன ஒன் இயராக சொல்லிட்டு இருக்கோம். யாருமே இதை எங்களுக்கு ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. எங்கள் வார்டனோ இல்லை எங்களோட ஹாஸ்டல் இன்சார்ஜோ இதை கண்டுக்கிறதே இல்லை. நாங்கள் இதை சொன்னால் எங்கள் ஹாஸ்டலில் வந்துட்டு உங்கள் ப்ரொஃபைல் எடுங்க, நீங்கள் எந்த ஊர், உங்கள் ஸ்டூடெண்ட்டோட எங்களோட மார்க்கு எங்களோட காலேஜில் தான் எங்களை வந்து இது பண்ணுறாங்களே தவிர அவங்க சாப்பாடு எதுவுமே யாருமே கரெக்ட் பண்ணுறதே கிடையாது.
இங்கே வந்து ஹாஸ்டலில் தங்கி நாங்கள் ஒரு 200 300 பேத்துக்கு மேலே படிக்கிறோம். என் சாப்பாடு வசதி அவ்வளோவா சரியில்லை. ஆனால் ஃபீஸ் மட்டும் 2500 ரூபாய்க்கு மேலே வாங்குறாங்க.
கல்லூரி நிர்வாகம் நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததைத் தொடர்ந்து மாணவர்கள் மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர்.